புதிய கல்வி சீர்திருத்தத்தில் ஒரு பாடமாக இணைக்கப்பட்டுள்ள நிதி புள்ளி விவரவியல் தொழில் முனைவோருக்கான தொகுதி பாடங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு இன்று தெளிவூட்டப்பட்டது. கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
අපි අධ්‍යාපනය තුළ කරන්න හදන පරිවර්තනය අතිශයින්ම වැදගත්.
நாம் கல்வியில் முன்னெடுக்கப் போகின்ற விடயம் உண்மையில் பெறுமதியானது.
ඒක වැදගත් වෙන්නේ අධ්‍යාපනයේ තුලින් අපි බලාපොරොත්තු වෙන්නේ පරිවර්තනය.
கல்வியினூடாக சமூக மேம்பாடு இடம்பெற வேண்டும்.
මේ සමාජ පරිවර්තනය.
விசேடமாக இலங்கையில் கற்பிக்கப்படும் பொருளியல் பாடம் தொடர்பில் எனக்கு விமர்சனங்கள் உள்ளன.
එතකොට මට විශේෂයෙන්ම ආර්ථික විද්‍යාව ලංකාවේ උගන්වන විදිය ගැන බරපතල විවේචනයක්.
பொருளியல் விஞ்ஞானம் என்பது சமூக விஞ்ஞானமாகும். இது எமது கல்வி சீர்திருத்தத்தில் மிகவும் முக்கியமான விடயமாகும்.
ආර්ථික විද්‍යාව කියන්නේ සමාජ විද්‍යාවක්. මම හිතන්නේ අපේ ප්‍රතිසංස්කරණ තුලිනුත් මේක අපි හරියට තේරුම් ගන්න ඕන දෙයක්.
பொருளியல் விஞ்ஞானம் என்பது வெறுமனே கணிதம் மாத்திரமல்ல, புள்ளி விபரவியல் மாத்திரமல்ல, பங்குச்சந்தை மாத்திரமல்ல, அது மக்களுடன் இணைந்தது மாத்திரமல்ல.
එතකොට ආර්ථික විද්‍යාව කියන්නේ ගණිතය විතරක් නෙවෙයි, ස්ටැටිස්ටික්ස් විතරක් නෙවෙයි, ස්ටොක් මාකට් එක විතරක් මිනිස්සු එක්ක බද්ධ වෙච්ච දෙයක්.
நிதி புள்ளி விபரவியல் தொழில்முனைவு தொடர்பான பாடங்களை நாம் கற்க வேண்டும். நாம் மானுடவியலுடன் இணைக்கப்பட்ட மாணவர்களை சமூகத்தில் உருவாக்க வேண்டும்.
මූල්‍ය සාක්ෂරතාවයත් ව්‍යවසායකත්වයත් මේ සියල්ලම අපි ඉගෙන ගන්නත් ඕනේ.
சமூகப் பற்றுள்ள மற்றும் பொறுப்பு வாய்ந்தவர்களை கல்வி சமூகத்தில் உருவாக்க வேண்டும்.
ඒ අර මානුෂීය සමාජයක් ශිෂ්ටාචාරයක් හැටියට දියුණු කියන ශිෂ්ටාචාරයක් වෙත යා යුතු සමාජ පුළුවන් විදියට තමයි අපි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණය හදන්නේ.
அதனாலேயே நாம் முன்வைக்கின்ற சீர்திருத்தத்தில் ஒரு பாடத்துடன் மாத்திரம் இணைக்காமல் அனைத்து பாடத்திற்குள்ளும் பெறுவதற்கு இயலுமான கல்வியை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.